சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு இடத்துல ஒரு செய்தியை சொல்றான் பாருங்க. 10வது அத்தியாயம் 44வது வசனத்துல அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான். இன்னல்லாஹ லா யழ்லிமுன் நாஸ ஷைஆ. மக்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த அல்லாஹ்வுக்கு கண்ணு இல்லையா, அல்லாஹ் எவ்வளோ மழையை இறக்கிட்டான், இந்த மக்களுடைய இருக்கிற இடத்துல இவ்வளவு தண்ணியை இவ்வளவு பெரிய வெள்ளத்தை உருவாக்கி வச்சுட்டானே, அல்லாஹ்வை திட்டிக் கொண்டிருக்கிற நிலையை பார்த்தோம். எல்லா கடவுள் நம்பிக்கை கொண்டிருக்கிற எல்லா மக்களும் கடவுளை திட்டுகிற ஒரு நிலையை நாம் பார்ப்போம். ஆனா அல்லாஹ் சொல்றான் பாருங்க, இன்னல்லாஹ லா யழ்லிமுன் நாஸ ஷைஆ. ஒரு சிறிது அளவு கூட ஜனங்களுக்கு மக்களுக்கு அல்லாஹ் தீங்கிழைப்பதில்லை, அநியாயம் செய்வதில்லை. கொஞ்சம் சிறிதளவு கூட அநியாயம் செய்வதில்லை. அப்ப நடக்குது என்ன, எப்படி கடுமையான மழை பெய்யுது, 95 சென்டிமீட்டர் காயல்பட்டத்தில் மழை பொழிஞ்சே, இது அல்லாஹ்வுடைய வேலை தானே அப்படின்னு நம்ம நினைப்போம். அல்லாஹ் சொல்றான், வலாக்கின்ன அன்ஃபுஸஹும் யழ்லிமுன். அவர்கள் தங்களுக்கு தாங்களாகவே அநீதம் இழைத்துக் கொண்டார்களே தவிர அல்லாஹ் ஒரு சிறிது அளவு கூட அநியாயம் செய்வதில்லை, மக்களுக்கு ஜனங்களுக்கு அல்லாஹ் அநீதம் செய்வதில்லை என்று அல்லாஹ் தனது திருமறையிலே 10வது அத்தியாயத்திலே 44வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லித் தருவதை பார்க்கும். என்ன தனக்கு தாங்களே அவங்க செய்துக்கிட்டாங்கன்னு சொன்னா, அன்பிற்கினியவர்களே, நாம் மேற் சொன்ன செய்திதான். நீர்வழி பாதைகள் எல்லாம் அடைக்கப்பட்டது, நீர்நிலைகள் எல்லாம் அபகரிக்கப்பட்டது, அதை கட்டிடங்களாக மக்கள் குடியிருப்பு பகுதியாக மாற்றப்பட்டு போனதின் காரணத்தினால் மக்கள் தானே செஞ்சுக்கிட்டாங்க. அல்லாஹு தஆலா எல்லாத்துக்கும் வழி வச்சிருந்தான், அந்த வழிகளை எல்லாம் இந்த மக்கள் அடைத்து விட்டார்கள். அதனால் ஏற்பட்ட நிலை என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இது போன்ற நிகழ்வுகள் மக்களிடத்திலே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய நிலையிலே.